சிவகங்கை மாவட்டத்தில் தற்போது வரை 5465 மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு முகாம்கள் நடத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளை ஆரம்ப நிலையில் கண்டறிந்து சிகிச்சை வழங்கும் விடுதிகள் எனும் ஆரம்ப நிலை சிகிச்சை மையங்கள் துவங்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் அவர்களின் சம உரிமை மற்றும் சம வாய்ப்பினை உறுதி செய்திடுவதற்காக மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் பொருட்டு பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்துதல் போன்ற நிகழ்ச்சிகளின் வாயிலாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான குறைகளை கேட்டறியும் வகையில் பல்வேறு கால இடைவெளியில் குறைதீர்க்கும் நாள் முகாம்கள் நடத்தப்பட்டு அவர்கள் அளிக்கும் கோரிக்கை மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்கள் அலுவலகங்களுக்கு நேரில் வந்து விண்ணப்பிக்கும் நிலையினை தடுத்து அவர்களது இருப்பிட பகுதியிலேயே இருந்து இ-சேவை வாயிலாக விண்ணப்பிக்கும் எளிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் கவனமிகு வட்டாரங்கள் எனும் திட்டத்தின் மூலம் இம்மாவட்டத்தில் திருப்பத்தூர் மற்றும் திருபுவனம் வட்டாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அப்பகுதியைச் சார்ந்த மாற்றுத்திறனாளிகளின் தேவைகளை 100% நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட நாளினை நினைவு கூறும் வகையில் 2024-25 ஆண்டிற்கு இம்மாவட்டத்தில் கடந்த 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ஆட்சி மொழி சட்டவாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் அரசு பணியாளர்களுக்கு கணினி தமிழ், ஆட்சி மொழி சட்டம் வரலாறு, அரசாணைகள், சுற்றொடர் குறிப்புகள், செயல்முறை ஆணைகள், குறிப்பாணைகள், அரசு அலுவலகங்களில் பெயர் பலகைகள் அமைத்தல் ஆகிய தலைப்புகளில் பேராசிரியர்கள், வல்லுநர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகை அமைத்திட வலியுறுத்தி வணிக நிறுவன உரிமையாளர்கள், வணிக நிறுவன அமைப்புகள் மற்றும் தொழிலாளர் துறை அலுவலர்கள் பங்கேற்கும் கூட்டமும் ஆட்சிமொழி சட்டம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணாக்கர்கள் பங்கேற்ற பட்டிமன்றமும் இச்சட்டத்தை அறியும் வகையில் விளம்பர பதாதைகள் ஏந்தி அரசு பணியாளர்கள் மற்றும் தமிழ் அமைப்புகளுடன் இணைந்து ஆட்சி மொழி திட்ட விளக்கக் கூட்டமும் நடத்தப்பட்டது. மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே மது அருந்துதலுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதற்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்துடன் போதைப் பொருட்களை தவறாக பயன்படுத்துதலுக்கு எதிரான விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும் பொருட்டு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் நெடுந்தூர ஓட்டப்போட்டி நடத்தப்பட்டது. 2 பிரிவின் கீழ் நடத்தப்பட்ட இப்போட்டி ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி LIC, புதிய நீதிமன்றம், மகளிர் கல்லூரி உள்ளிட்ட பகுதிகளின் வழியாக 5 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பரிசு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கி கௌரவித்தார். இம்மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவரம்பூர் கிராமத்தில் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையின் சார்பில் 2 கோடியே 17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அதேபோன்று கல்லல் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பனங்குடி ஊராட்சி பகுதியில் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் திட்டம் 2024-25 கீழ் 10 கோடியே 78 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், முத்துப்பட்டி பாகனேரி சாலையில் சருகணி ஆற்றின் குறுக்கே புதிய உயர்மட்ட பாலம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் நேரு யுவகேந்திரா இணைந்து இளையோர் தின விழாவை முன்னிட்டு மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட பல்வேறு திறன் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற 30 மாணாக்கர்கள் மாநில அளவிலான நடைபெறவுள்ள போட்டியில் பங்கேற்க உள்ளனர். மாவட்டத்தில் அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் அனைத்து துறையிலும் அனைத்து நிலையிலுள்ள அலுவலர்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து வகை தனியார் பள்ளிகள், கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் பங்கேற்ற திருக்குறள் முதல்நிலை வினாடி வினா போட்டி நடைபெற்றது.